புலிக்கு வாலா இருக்கலாம், புலிக்கு வாலா இருக்கலாம். புலின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது. எலின்னு யார் யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சுங்க, எந்தெந்த கட்சிகள்னு இல்லையா? அதை நீங்களே உங்கள் யூகத்துக்கு விட்டுறேன். அதில் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, புலிக்கு வாலாக இருக்கலாம். அதனால் புலிக்கு வாலாக இருப்பது தான் வாழ்நாளில் நான் பெருமையாக கருதுகிறேன். எலிக்கு தலையாக இருந்து பிரயோஜனம் கிடையாது.
உங்க கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தோல்வியை சந்திச்சோன்னு
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்கள் ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்கள் நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்தில் வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்கிறேன், இதுவரையிலும் சொல்ல, நீங்கள் கேள்வி கேட்டு தான் சொல்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான். தோல்வி என்பது அறியாதவனாக இருந்தேன் நான். யாரால தோத்தேன்? பிஜேபியால் தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆள். பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில் ராயபுரத்தில் நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்துடுவேன். நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்ணுறது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுரும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்ட்டார். அதேமாரி நேரம் வந்தது கழட்டி விட்டாச்சு. அது வேஸ்ட் லக்கேஜ், இனிமேல் தேவையில்லை. அந்த பெட்டி வந்து ஓடாத பெட்டி, ஓடாத வண்டி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய மோட்டார் சைக்கிள் அது, அது வந்து வேஸ்ட்.